இந்த நாளுக்குரிய ஆசீர்வாத வசனம் சங்கீதம் நான்கு மூன்று. நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். நிபந்தனை அதே வசனம், பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். அவள் குடித்திருக்கிறாள் என்று ஏலி நினைக்கும் அளவுக்கு தன்னை மறந்து மெய் மறந்து தன் இதயத்தை தேவனிடத்தில் ஊற்றி போட்டாள். அன்னாள் அவள் ஜெபம் கேட்கப்பட்டது. நானும் ஜெபிக்கிறேன், எனக்கு பதிலில்லையேன் அங்கலாய்க்கும் ஆத்துமாவே, உங்கள் பக்தியை வெளிப்படுத்தி முழு மனதோடு உங்க இருதயத்தை தேவனிடத்தில் ஊற்றுங்க. உங்கள் ஜெபத்திற்கு பதிலும் பிரதிபலனும் நிச்சயமாய் கிடைக்குங்க. ஜெபிக்கலாமாங்க? பக்தியுள்ளவனை தனக்கென்று தெரிந்து கொள்ளும் கர்த்தாவே, சரியான முறையில் என் பக்தியை உமக்கு வெளிப்படுத்தவும் என் ஜெபங்கள் உம் சமூகத்திற்கு பிரதிபலனாய் வரவும் அதற்கு பதில் கிடைக்கவும் கிருபைத்தார். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.